காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டிஃபனை செஞ்சு கொடுங்களேன் உங்கள் பசங்களுக்கு, நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு சொல்கிற பசங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது காலையில் டிஃபனாக எடுத்துக்கலாம், சாயந்தரம் எடுத்துக்கலாம், நைட்லேயும் எடுத்துக்கலாங்க. 2 சப்பாத்தி எடுத்தால் போதும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா வயிறும் திம்முன்னு இருக்கும். நல்லா கை நிறைய ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் இருக்கிற இலையை மட்டும் உருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முருங்கைக்கீரை கிடைச்சா கண்டிப்பாக வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி கீரை, கூட்டு, பொரியல் அந்த மாதிரி சாப்பிட்டுருப்போம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டவங்க டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இருக்கிற முருங்கைக்கீரை இலையெல்லாம் எல்லாமே இதே போல் உதுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு நான் வந்து ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா மாவு ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அதுதாங்க நல்லாயிருக்கும் இந்த சப்பாத்திக்கு. உங்கள் வீட்டில் மாவு ஜவ்வரிசி இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மிதமான தீயில தாங்க அந்த ஜவ்வரிசியை வறுத்து எடுக்கணும். அதனால் வந்து மீடியம் சைஸ் வந்து ஸ்டவ்வை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த காட்டுற மாதிரி இந்த மாதிரி பெரிய ஜவ்வரிசி தான் இருக்கணும். இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் அதை அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா ஜவ்வரிசி லேசாக வந்துடும், கலர் வந்து மாறாதுங்க அவ்வளோ சீக்கிரத்தில். நீங்கள் அதே மாதிரிலாம் வறுத்து எடுத்துகிட்டே இருங்க. இப்போ அது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே சிம்மில் வச்சுட்டு அதே சூட்டில் வந்து முருங்கைக்கீரையும் எடுத்துக்கோங்க. எடுத்து அதிலே சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. கீரை வந்து நல்லா ஜவ்வரிசியோடு நல்லா கலந்து வதங்கி வரணுங்க. அந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்க. ஜவ்வரிசியோட முருங்கைக்கீரை நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்துருக்கேன் பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. இதை எடுத்து அப்படியே இந்த ஜாரில் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, ஒரு காஞ்ச மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நாம் இதை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. இதில் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து நாம் ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஒரு பவுல், பெரிய பவுல் எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் வந்துட்டு அரை கப்பு பச்சரிசி மாவு. நம்ம ஒரு கப்பு வந்து ஜவ்வரிசி எடுத்துருந்தோம். ஒரு கப்புக்கு அரை கப்பு வந்து பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு பார்த்தோன்னா 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த ஜவ்வரிசி முருங்கைக்கீரை ரெண்டும் அதில் சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 2 சின்ன வெங்காயம் நல்லா தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நாம் இப்போ இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி வந்து கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஜவ்வரிசி இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற வந்து நல்லா இறுக்கிக்கிட்டே வரும். அதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தெளித்து வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு வந்துட்டு இது சாஃப்டாக வருங்க. அதே மாதிரி இதையும் நாம் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வந்து இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, லைட்டாக தெளிச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம். எப்படி சப்பாத்தி மாவு பிசைஞ்சா வருமோ அந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்திருக்கோம். இப்போ இது சரியாயிடுச்சு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை வந்து ஊற விட்டுடலாம். பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் வந்து நாம் இதை ஊற விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் பாருங்கள், ஒரு 50 கிராம் மேலே வறுத்த வேர்க்கடலை அதை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் புளி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி இதை ஒரு சட்னி அளவுக்கு அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. அப்படியே இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜாரில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா அலம்பி அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ரொம்ப டைட் ஆகிட்டு இருக்கு. மறுபடியும் இப்போ நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து முதலே நம்ம வந்துட்டு போட்டுருந்தோம்னா கொஞ்சம் கசப்புத்தன்மை மாதிரி இருக்கும். அதுக்காக சீரகம் இப்போ சேர்த்துக்க நல்லா நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க.
அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஓமம், அதையும் நுணுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ஓமம் சீரகம் போட்டு செஞ்சீங்கன்னா இது வந்து டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது சீரகமும் ஓமமும் சேர்த்தாச்சு. லைட்டாக வந்து தண்ணி வந்து மறுபடியும் கொஞ்சம் தெளிச்சுக்கிட்டு, ரொம்ப தெளிச்சிடாதுங்க, சும்மா லைட்டாக மட்டும் தெளித்தா போதும். இப்போ மறுபடியும் ஒரு தடவை இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீ ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்பவுமே இட்லி தோசை சப்பாத்தி சாப்பிட்ருக்கோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டில் இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக ஒரு தடவை நீ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மறுபடியும் உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய தோணும், இந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்குன்ட்டு. அதனால் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது ரெடி ஆயிடுச்சு. நம்ம மறுபடியும் சப்பாத்தி மாதிரி பிசைஞ்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைஞ்சு உருண்டை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கேன். இப்போ ஒரு வாழையில வச்சு நல்லா லைட்டாக எண்ணெய் தடவிட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். நல்லா வாழையில நம்ம எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி தடவிட்டு நல்லா எண்ணெய் தொட்டுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விடுங்க. ரொம்ப நைஸாகவும் தேய்க்காமல் ரொம்ப கனமாக தட்டாமல் ஓரளவுக்கு நல்ல மீடியம் சைஸ் தட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். நல்லா ஃபஸ்ட்டு இப்படி தான் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தட்ட தட்ட வந்து ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து நான் இரும்பு தவா எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸில் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம அப்படியே இதை தட்டி தவாவில் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து தட்டி எடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து பாருங்கள், நம்ம தவா நல்லா காஞ்சிட்ருக்கு, போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தவா லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நிதானமாக எடுத்துட்டிங்கன்னா அப்படியே மொத்தமாக வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பவுமே முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொரியல், கூட்டு, கடையல் இந்த மாதிரி தான் செஞ்சிட்டு இருப்போம். ஒரு தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. முருங்கைக்கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை நீங்கள் இது இதே போல் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா வேகட்டுங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நம்ம அப்படியே இப்போ தான் திருப்பி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிற மாவு எல்லாமே இதே போல் வந்து சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி சூப்பராக ஒரு ஜவ்வரிசி முருங்கைக்கீரை வச்சு நல்லா ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. இது எல்லாமே எடுத்து இப்போ பிளேட்டில் அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி வச்சுட்டு இதுக்கு நம்ம ஒரு வேர்க்கடலை சட்னி அரைச்சிருந்தோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி ரொம்ப டாப்பாக இருக்கும். நான் வந்து வேர்க்கடலை சட்னி தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த சட்னி வந்து இதுக்கு அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ATN Magi சேனலை போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்காக போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.